ஹே வாட்ஸ் அப் பையன், welcome back once again. Please என் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு நண்பர்களே. இன்றைய கதையை நாம் விளக்கப் போகிறோம். டாப் அப் கேம் என்று அழைக்கப்படுகிறது. கதையின் தொடக்கத்தில் யாஹூவை காண்கிறோம். பத்தொன்பது வயது கல்லூரி மாணவர். ஆனால் அவருக்கு படிப்பில் ஆர்வம் குறைவு, விளையாட்டுகளில் அதிக ஆர்வம். அவர் இருக்கும் எல்லா நேரங்களிலும் பேருந்தில் பிஸியாக. இப்போது ஒரு நாள் எப்போது அவர்கள் சில புகைப்படத்தாள்களை பெற அவரை அனுப்பினார்கள். அங்கு செல்வதற்கு பதிலாக அவர் எல்லா வழிகளிலும் கேம்களை விளையாடிக் கொண்டே இருக்கிறது. இதன் காரணமாக அவரது தந்தை மிகவும் கஷ்டப்படுகிறார். அது நடக்கும் ஏனெனில் அவரால் சரியான நேரத்தில் பொருட்களை வழங்க முடியவில்லை. அது பற்றி அவர் இறுதியாக இது எவ்வளவு காலத்திற்கு என்று இன்று அவனிடம் சொல்கிறான். தொடரவும், நீங்களும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இல்லையேல் ஒரு நாள் நான் இப்படி இறந்தால் அதன் பிறகு நீங்கள் என்ன செய்வீர்கள்? அவர்கள் அவரிடம் நிறைய சொல்கிறார்கள். யாஹூ உணரும் விஷயங்கள் கொஞ்சம் மோசமாக அவர் சங்கடமாகவும் உணர்கிறார். அதனால்தான் அவர் தனது அறைக்கு செல்கிறார், தூங்குகிறார். ஆனால் சிறிது நேரம் கழித்து மீண்டும் விளையாட்டை விளையாடத் தொடங்குகிறது. என்ன செய்ய அவர் பழக்கத்தால் கட்டாயப்படுத்தப்படுகிறார். ஆனால் இன்றைக்கு அவர் ஒரு பெறுகிறார் மிகவும் விசித்திரமான செய்தி. அவர் இந்த விளையாட்டை விளையாடி பணம் சம்பாதிக்கலாம். இதை பார்த்த அவருக்கு ஏ இது எப்படி நடக்கும் என்று கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கிறது. அது அவரது விளையாட்டில் விளையாடுகிறது. ஒரு இருந்தது அவரது முகவரிக்கு அழைக்கும் நண்பரின் செய்தி. அதன் பிறகு அந்த விளையாட்டை விளையாடும்போது யாஹூ தூங்குகிறது. ஆனால் அடுத்த நாள் பெயரிடப்பட்ட இடத்தை அடைகிறான் ராம்பேஜ். அவரை போன்ற பல விளையாட்டாளர்கள் இருந்தனர் மற்றும் சில மக்களும் இருந்தனர். அவர் குழந்தை பருவத்தில் இருந்து பார்க்கிறார். அங்கு அவர் சிட்டை சந்திக்கிறார். அதே நபரை அவர் நேற்று செய்தி அனுப்பியிருந்தார். அவர் அவரை அறிமுகப்படுத்தியுள்ளார். அவரது பெயர் பிஞ்சு நண்பர். இப்போது இருவரும் யாஹூ விளையாட்டில் ஈடுபட்டுள்ளனர். ஆரம்பத்தில் நன்றாகவே ஆடினார். ஆனால் பின்னர் இறுதியில் அவர் சிறிது நேரம் கழித்து இழக்கத் தொடங்குகிறார். ஏனென்றால் அவருக்கு முன்னால் இருப்பவர் ஒரு ரேங்க் புஷர். அதாவது அவர் வெற்றி பெறுவதற்காக அல்ல, தரவரிசையை உயர்த்துவதற்காக விளையாடியது. இதுவே காரணம். அவர் அவரை ரகசியமாக தாக்குகிறது மற்றும் இந்த தோல்வியால் யாஹூ மிகவும் ஏமாற்றமடைகிறது மற்றும் வெளியே வருகிறது. ஆனால் சித் வெளியே வந்து அவனை தடுத்து நிறுத்தினான். நீங்கள் பிஞ்சை விட நன்றாக விளையாடுகிறீர்கள் என்பது எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் பணம் சம்பாதிக்க விரும்பினால் எனவே நீங்கள் தரத்தை தள்ள வேண்டும். அவர் எனக்கு எதுவும் புரியவில்லை என்றால் அவர் கூறுகிறார், நான் உங்களுக்கு சில கணக்குகளை தருகிறேன் என்று உங்களுக்கு விளக்குகிறார். நீங்கள் தரத்தை தள்ள வேண்டும் மற்றும் கணக்கின் உயர் பதவி நீங்கள் தள்ளுங்கள், நீங்கள் அதிக பணம் பெறுவீர்கள் பெறு. இப்போது நான் இங்கே இருக்கிறேன். என்னிடம் இருப்பதை அந்த மக்களிடம் கூறுகிறேன். மேதை பற்றி எதுவும் தெரியாது. உண்மையில் பணம் என்றால் இப்படித்தான் என்று PUBG ஜீரோ கூறியது சம்பாதித்தார்.
யாஹூ எதற்கும் பதில் சொல்லாமல் வீட்டுக்கு வந்து விடுகிறது. அவன் தன் அப்பாவை எங்கே பார்க்கிறான்? அமைதியாக. அவன் டிவி பார்த்து கொண்டிருக்கிறான். அவள் பார்க்கிறாள். அவனிடம் எதுவும் சொல்லாமல் அவன் அறைக்கு சென்றான். இரவு முழுவதும் யோசித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அவர் உண்மையிலேயே இந்த வேலையைத் தொடங்கினால் அவருக்கு நல்ல பணம் கிடைக்கிறது. அது உண்மையில் அவரது வாழ்க்கையை மாற்ற முடியும். அவனது தந்தையும் அதனால்தான் எப்போது காலை வந்தது, அவர் தனது முடிவை எடுத்தார். இருக்கைக்கு அருகில் வந்தான். ஆம் நண்பர்களே, அவர் இந்த வேலையை செய்வார். பணத்தை விரும்பாதவர். இப்போது செட் அவருக்கு முழு காட்சியையும் சொல்கிறது. அவர் உண்மையில் என்ன செய்கிறார்? உண்மையில் அவர் அதை செய்ய வேண்டும் மாதங்கள். அந்த நபர்களுக்கு ஒன்பது அடையாள அட்டைகள் வழங்கப்படும். தங்கள் தரத்தை உயர்த்த விரும்புபவர்கள். பதிலுக்கு அவர்கள் எங்களுக்கு பணம் மற்றும் பணம் கொடுப்பார்கள். அவர்கள் தரம் உயர்ந்தால் அவர்கள் அதிக பணம் பெறுவார்கள். பெரு. அவர் ஒரு டெமோவையும் காட்டுகிறார். லட்சத்திற்கும் அதிகமான பணம் இருந்தது தளத்திற்கு மாற்றப்பட்டது. கிடைத்ததால் தான் போயிருந்தேன். வாடிக்கையாளர் கன்கர் தரத்திற்கு தள்ளப்பட்டார். பிறகு யாஹூ சிட் பிஞ்ச் மற்றும் அவரது காதலி என்ன அவர்களில் நான்கு பேர் இந்த வேலையில் ஈடுபட்டுள்ளனர். ஒரு மாதத்திற்குள் அவர்கள் அனைவரும் நல்ல பணம் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறார்கள். தொடக்கத்தில் யாஹூ கொஞ்சம் பெறுகிறது குறைந்த பணம். பணம் கிடைத்தாலும் மகிழ்ச்சியாகவே இருக்கிறார். இப்போது ஒரு நாள் அவன் தன் காதலியை அழைக்கிறான் கிட்டி, மற்றும் அவர் ஒரு கிடைத்தது என்று கூறுகிறார். புதிய வேலை அவளுக்கு கிடைக்குமா? ஆனால் இன்னும் இரண்டு நாட்களில் அவள் பிறந்த நாள் என்று கூறுகிறாள். நாங்கள் அவளை சந்திப்போம். இப்போது அவர் ஒப்புக்கொண்டு மறுநாள் அவன் அவன் அப்பா கல்லூரிக்கு கிளம்பும்போது அவருக்கு வாடகை பணம் கொடுக்கிறது. ஆனால் இன்று முதல் அவனிடம் பணம் வாங்க மறுக்கும் நேரம். ஏனென்றால் இப்போது அவரிடம் பணம் இருக்கிறது. இதை பார்த்த அவனது அப்பாவும் ஆச்சரியப்பட்டார். மறுபுறம் கல்லூரிக்குச் செல்வதற்கு பதிலாக யாஹூ தனது குழுவிற்குச் செல்கிறார். அங்கு அவர் அனைவரும் இருப்பதை அறிந்து கொள்கிறார். சாலை பயணத்திற்குச் செல்கிறார்கள். அவர்களும் அவரை அழைத்துச் செல்கிறார்கள். அவர்களுடன் சேர்ந்து அவர் அவர்களை எங்கே அழைத்துச் செல்கிறார்? விதை இருக்கும் போது ஒரு பெரிய ஹோட்டலில் தங்க மறுபுறம் தனது புதிய வாடிக்கையாளரை
பணியமர்த்துவதில் பிஸியாக இருக்கிறார். கை யாஹூ பிஞ்சின் காதலியுடன் நிறைய பேசுகிறது. ஆனால் அதே இரவில் அவர் சிலருடன் சண்டையும் உண்டு. இதில் பலத்த காயமடைந்த அவர் அங்கிருந்து சென்று விட்டார். ஆனால் அடுத்த நாள் யாஹூ நினைவுக்கு வருகிறது. இன்று சனிக்கிழமை மற்றும் இன்று கிட்டி பிறந்த நாள். அவர் தனது தொலைபேசியை சரிபார்த்து அதில் நிறைய அழைப்புகள் வந்ததை காண்கிறார். ஆனால் இரவு முழுவதும் அழைப்பில் இருந்தார். வேடிக்கை பார்க்க முயற்சிக்கும் போது அவர் அவளின் அழைப்பை எடுக்க முடியாமல் அவன் நேராக கிட்டியிடம் சென்றான். ஒரு கேக் கொண்ட வீடு. ஆனால் அவள் அவரை உள்ளே அனுமதிக்க மறுத்து, தீ எனக்கு மிகவும் தேவையான நபர் செய்தார், என் பிறந்த நாளில் வரவில்லை. யா கூறினார் அவள் உத்தரவின் பேரில்தான் வேலையை செய்கிறான் என்று. ஆனால் யா கிட்டிக்கு என்ன வேலை தெரியும் செய்கிறது, அதனால்தான் அவள் என்று சொல்கிறாள். நீங்கள் செய்யும் வேலை சட்டவிரோதமானது. இது பற்றி போலீசாருக்கு தெரிய வருகிறது. அவள் உன்னை பூட்டி வைப்பாள். எனவே நீங்கள் இங்கிருந்து செல்வது நல்லது என்று சொல்லி உள்ளே சென்று யாஹூ அங்கே அமர்ந்து அழத் தொடங்குகிறார். பணத்தை வைத்து அனைத்தையும் நிறைவேற்ற முடியாது.
இப்போது வீட்டிற்கு வரும்போது அவனுடைய அப்பாவும் அவனிடம் சொல்கிறார். அன்று முதல் எங்கே இருந்தான்? ஆனால் பதில் எதுவும் சொல்லவில்லை. நேராக அவன் அறைக்கு வந்தான். அவர் கிட்டியின் சில காலத்திற்கு முன்பு பதிவேற்றிய புகைப்படங்களை பார்த்து கொண்டிருந்தார். அதில் அவள் இருந்தாள் ஒரு பெண்ணுடன் கேக் வெட்டுவது. இதை பார்த்த அவர் மிக சேயாகமாக அவர் ஆழத் தொடங்குகிறார். மேலும் மோசமாக உணர்கிறார். அவர் முழுவதையும் செலவிடுகிறார். இரவு அழுகை. அடுத்த நாள் அவர் செல்கிறார். உட்கார்ந்து அவன் நிலையை பார்த்து ஏதோ நடந்திருக்க வேண்டும் என்பதை உணர்கிறான். ஏனெனில் அவர் வேலையில் கூட ஆர்வம் காட்டவில்லை. அதனால்தான் இன்றைய காலகட்டத்தில் அதை அவருக்கு விளக்குகிறார். எல்லாம் விற்கப்படுகிறது மற்றும் அதை வாங்க உங்களுக்கு பணம் தேவைப்படும். எனவே முதலில் பணம் சம்பாதித்து பிறகு அதையெல்லாம் வாங்கு. யா புரிகிறது. அதனால்தான் அவர் அன்றைய வேலையை முடித்துவிட்டு வீடு திரும்புகிறார். பின்னர் அவர் அவன் அப்பா சரிந்ததை பார்க்கிறான். உடனடியாக அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்கிறார். அங்கு அவர் மாரடைப்பு மற்றும் தேவைகளால் பாதிக்கப்பட்டுள்ளார் என்பதை அறிந்து கொள்கிறார். உடனடி சிகிச்சை. ஆனால் அவனுடைய அப்பா மறுக்கிறார். ஏனென்றால் அவருக்கு மாரடைப்பு இருப்பது தெரியும். அங்கு பணம் இல்லை. ஆனால் அவர் அதை பார்க்கிறார். யாஹூ அனைத்து மருத்துவமனை கட்டணங்களையும் செலுத்தியுள்ளது. என்ன அவர் பார்க்க ஆச்சரியமாக இருந்தது. அவருக்கு இவ்வளவு பணம் எங்கிருந்து வந்தது? யாஹூ அவரிடம் எல்லாவற்றையும் சொல்கிறது மற்றும் அவர் என்று கூறுகிறார். தனது திறமை மூலம் பணம் சம்பாதித்தார். இதில் தவறேதும் இல்லை. அவன் அப்பா சொல்கிறார், நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள், ஆனால் என்னிடம் எந்த எதிர்பார்ப்பும் வேண்டாம். சில நாட்களுக்குப் பிறகு அவர் ஒரு பெறுகிறார். அவரை இங்கு வருமாறு செட்டில் இருந்து அழைப்பு. அவர் அவர்களிடம் வரும்போது அவர் அடையும் போது அவர் பல பிராண்ட் இருப்பதைக் காண்கிறார். புதிய ஐபோன்கள் அங்கு வைக்கப்பட்டிருந்தன. அதை அவர் பார்த்தார். இது என்ன என்று கேட்க சத் சொல்கிறது, இப்போது நாம் இந்த விஷயத்தை ஒரு உயர்நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும். எங்களுக்கு அதிகமான மக்கள் தேவை மற்றும் அதிகமான மக்கள். உங்களுக்கு மேலும் ஒரு தொலைபேசி தேவைப்படும். எனவே எவருக்கும் நம்பகமான நபர் இருக்க வேண்டும், கொண்டு வாருங்கள். இப்போது ஒய் தனது அண்டை வீட்டாரை நினைவு கூர்ந்தார் ஜாங். அவரும் அவனைப் போலவே நாள் முழுவதும் விளையாடிக் கொண்டே இருக்கிறான். அதனால் அவனும் அவனுடன் சேர்ந்து கொள்கிறான். அப்புறம் என்ன, இந்த மக்கள் கடினமாக உழைக்கிறார்கள் மற்றும் அவர்களின் வருமானம் தொடங்குகிறது. நாளுக்கு நாள் இரட்டிப்பாகவும் மும்மடங்காகவும். யாஹூ ஒரு சில நாட்களில் அவர் இவ்வளவு பணம் சம்பாதிக்கிறார். புத்தம் புதிய சூப்பர் கார் வாங்க முடியும். மறுபுறம் சித் அனைத்து சாதனைகளையும் முறியடித்திருந்தார். ஒரு மாதத்தில் சுமார் ரூ நாற்பது லட்சம் லாபம் கிடைத்ததைக் கண்டு ஆச்சரியப்பட்டார். ஆனால் அவரது அணியில் இருந்த ஒருவர் குடித்துவிட்டு மது அருந்தினார். எல்லா நேரத்திலும் ஒருவித மருந்து காரணமாக அவனுடைய ஆட்டமும் கெட்டுப்போக ஆரம்பித்தது. மறுபுறம் பிஞ்சின் காதலி ஜூலியா பெற ஆரம்பித்திருந்தாள். யாவை நோக்கி ஈர்க்கப்பட்டாள். அவள் அவளை அவள் அலுவலகத்திற்கு அழைத்துச் செல்கிறாள். அவளை புகழ்ந்த மற்றவர்களின் கருத்துக்களை படிக்கிறது. அதன் பிறகு இருவரும் நிறைய செலவு செய்கிறார்கள் ஒன்றாக நேரம். மற்றும் பின்னர் ஜூலியா அவள் வீட்டிற்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டும் என்று சித் பிஞ்சுக்கு விளக்கினார். அவர் வேலையில் கவனம் செலுத்துகிறார். ஒரு சார்பு வீரர், ஆனால் அவர் அதை செய்கிறார் என்று கூறுகிறார். இனி இந்த வேலையை செய்ய விரும்பவில்லை. அதனால் சித் அவருக்கு மேலும் சலுகைகளை வழங்குகிறார்.
பணம் மற்றும் அவர் ஒப்புக்கொள்கிறார். இந்த மக்கள் மிகவும் குளிராக மாறுகிறார்கள். எல்லோரும் தங்கள் பணத்துடன் வேடிக்கையாக இருந்தனர். ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்து அவர்கள் விரும்பியதை வாங்குகிறார்கள். ஆனால் நண்பர்களே, நல்ல நேரம் எப்போதும் ஒரு நாள் நீடிக்காது. அவர்களுக்குள் ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது. ஒரு நாள் அவனுக்கு ஏ ஒரு வாடிக்கையாளரிடமிருந்து அழைப்பு. அவனால் அவனது ஐடி தடுக்கப்பட்டுள்ளது என்று கூறுகிறான். சேத் கோபத்தில் சென்று பக்கத்து வீட்டுக்காரர் உட்பட அனைவரையும் அழைக்கிறார். யாஹூவை கிள்ளினார். எல்லா பழிகளையும் அவர் மீது சுமத்தினார். அந்த இது அவரால் நடந்தது. அவர் கூட அவனை அடிக்கிறது. ஆனால் யாஹூ வந்து அவனை தடுக்கிறது மற்றும் அவர் இன்னும் குழந்தை என்று கூறுகிறார். பின்னர் செட் அந்த அடையாளத்தை பின்ஸ்
தானே கையாண்டார் என்பதை நினைவில் கொள்கிறார். அதனால்தான் அவன் அவனை திட்டுகிறான். எது பிடிக்கவில்லையோ அந்த வேலையை விட்டுவிடுகிறார். ஆனால் அந்த வாடிக்கையாளர் அதே ஐடி மற்றும் அதுவும் கோரியது அவ்வளவு சீக்கிரம் உருவாக்குவது எளிதல்ல. அதே தரத்துடன். அதனால்தான் சித் அவருக்கு யாக்கு ஐடியை கொடுக்கிறார். அவருக்கு அது பிடிக்கவில்லை, ஏனென்றால் அவர் அதில் பல வருடங்கள் உழைத்திருக்கிறார். இன்று அது வேறொருவருடையதாக மாறிவிட்டது. சித் சொல்லும்போது எதுவும் சொல்லவில்லை. அண்டை வீட்டாரையும் வேலையிலிருந்து நீக்கிவிட்டார். ஏனென்றால் அவர் இன்னும் குழந்தையாக இருக்கிறார். யாஹூ மீண்டும் மற்றொரு ஐடியை உருவாக்கும் போது, ஆனால் இப்போது அவள் ஒரு தொடக்கக்காரராக இருந்தாள். அவளுக்குள் எல்லாமே புதிதாக இருந்தது. இப்போது அவனை மிகவும் சோகமாக பார்த்து ஜூலியா அவனிடம் வந்தாள். இருக்கும் இடத்திற்கு அழைத்துச் செல்கிறார். பலருக்கு நல்ல பணம் கிடைக்கும். இந்த வேலை முற்றிலும் இருந்தது சட்டபூர்வமான. அணியை பார்த்தவுடன் யாஹூ சிந்திக்கத் தொடங்குகிறது.
சிறிது நேரம் எதுவும் பேசாமல் அதன் பிறகு இருவரும் எங்க வீட்டுக்கு வருகிறார்கள். யாஹூ முதல் முறையாக ஜூலியாவுடன் நெருங்கி பழகுகிறது. ஆனால் இப்போது அவன் அவளை தன் வாழ்க்கையில் வளரச் செய்ய வேண்டும். போதும் போதும், இவை சிறிய பணிகள். அதனால்தான் அவர் இன்னிங் ஷார்க் என்ற அணியை அடைந்தார், யாரிடமும் சொல்லாமல். அங்கு அவர் வைத்திருந்தார் சேரும் படிவத்தையும் நிரப்பியது. மறுபுறம் சைடி பெறுகிறது. தொடர்ந்து வேலை செய்யுங்கள். ஆனால் இப்போது அவருக்கு ஆட்கள் குறைவு, அதனால் வேலை அதிகம். அது உள்ளது மெதுவாக ஆக அவனுக்கும் பணம் தேவை. இதற்கிடையில் பிஞ்சின் ஐடியை திறந்து பார்க்கிறார். அவர் இப்போது பதவி தள்ளும் வேலையைச் செய்கிறார் என்று அவர் தனது சொந்த அணியை உருவாக்குகிறார். அதாவது அவர் அவரை ஏமாற்றுகிறார். இது அவரது இரத்தத்தை கொதிக்க வைக்கிறது. அவர் நேரடியாக தனது தளத்தை அடைகிறார். அங்கு அவன் காலரை பிடித்துக்கொண்டு பிறகு சொல்கிறான், என்னிடமிருந்து கற்றுக்கொண்டேன். இன்று நீ எனது சொந்த வாடிக்கையாளர்களை உங்கள் பக்கம் அழைத்து இதை நிறுத்துங்கள், இல்லையெனில் அது மிகவும் மோசமாக இருக்கும். இப்போது காட்சி மாறுகிறது. நாங்கள் யாகூவில் இருக்கிறோம். யார் என்று பார்ப்போம். அவரது தந்தையின் காரணமாக மருத்துவமனையில் இருந்தார். மீண்டும் உடல்நிலை மோசமடைந்துள்ளது. இப்போது என்ன செய்வது என்று அவனுக்கு புரியவில்லை. மருத்துவர் அவரிடம் கூறுகிறார், அதுவரை அவருக்கு இரண்டு வார கால அவகாசம் உள்ளது. அறுவை சிகிச்சை செய்யவில்லை என்றால் அவர் இறந்துவிடலாம். ஆம், இப்போது யாஹூவிடம் இருந்த பணம் உள்ளது செலவழிக்கப்பட்டது. எப்படி என்று யாஹூ அவரிடம் கேட்டபோது அதற்கு நிறைய பணம் செலவாகும் என்று அவர் கூறுகிறார். சுமார் பதிமூணு லட்சம். இதை கேட்டதும் அவர் ஆச்சரியப்படுகிறார். அவருக்கு எங்கிருந்து இவ்வளவு பணம் கிடைக்கும்? சரி, இப்போது அடுத்த நாள் அவருக்கு அந்த இன்னிங்ஸ் ஷார்ப் இருந்து அழைப்பு வருகிறது என்று அவரிடம் சொல்லும் மக்கள் அவர் பயிற்சிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்.
அவர் இப்போது இங்கே வர வேண்டும் அல்லது அது நடக்கும். ஆனால் அங்கு சென்ற பிறகு போனை பார்த்துவிட்டு வருகிறார். பிஞ்ச் யாவ் விபத்துக்குள்ளானதை அறிந்தேன். அவரது நிலை கவலைக்கிடமாக உள்ளது. விபத்து யாராலும் நடந்தது அல்ல, யாவோவின் அண்டை வீட்டுக் குழந்தை. ஆம் நண்பர்களே, இருந்தாலும் அவர் சிறியவர். ஆனால் அவருடன் தொடர்புகள் உள்ளன மிகப்பெரிய மக்கள். யாவ் வெளிநாட்டு அவனிடம் சென்று அவனை அடித்து சொல்கிறான். இதை பற்றி யாருக்காவது தெரிந்தால் யாருக்கு என்ன தெரியும்? அவர்கள் உங்களுக்கு செய்வார்கள். உண்மையில் உங்கள் பாட்டிக்கு என்ன நடக்கும்? பஞ்ச் இருந்ததால் அவள் ஏன் இப்படி செய்தாள்? அன்று அவளை நிறைய அடித்தேன். எல்லோர் முன்னிலையிலும் அவளை அவமானப்படுத்தினான். அதனால்தான் பழிவாங்குகிறார். ஜூலியாவும் கண்டுபிடிக்கும் போது பிஞ்சை பற்றி அவள் நேராக உட்காரச் செல்கிறாள். ஏனென்றால் அவன் இதைச் செய்ததாக அவள் உணர்கிறாள். சில நாட்களுக்கு முன்பு அவளுடன் சண்டை போட்டதால் அதனால் அவள் வேலையை விட்டுவிடுகிறாள். அதாவது ஒருவர் பின் ஒருவராக அங்கிருந்து வெளியேறுகிறார்கள் மற்றும் சித் முற்றிலும் தனியாக இருக்கிறார். தீ கதை முன்னேறுகிறது மற்றும் நாம் ஒரு நாள் ஒரு மனிதன் செட் அருகே வந்து பார்த்தான். அவருக்கு இருபது தேவை என்று கூறுகிறார் அடையாள அட்டைகள். அதில் ஒரு ஒப்பந்தம் உள்ளது. அவர் தனது பதவியை உயர்த்த முப்பத்தைந்து லட்சம் பெறுவார். ஆனால் சிட் பெறுகிறது மக்கள் யாரும் இல்லை. அவர் தனியாக இருக்கிறார். ஆனாலும் அவர் அந்த ஒப்பந்தத்தை எடுக்கிறார். இப்போது அதே இரவில் யாஹூ அவரிடம் வந்து சொல்கிறது, அவனுக்கு கொஞ்சம் பணம் வேண்டும் என்று. அவனுடைய அப்பாவுக்கு தேவை. பின்னர் அந்த ஒப்பந்தத்தை பற்றி அவரிடம் கூறுகிறார் மற்றும் நாங்கள் இருவரும் அதை முடிக்கிறோம் என்று கூறுகிறார். மூன்று நாட்களில் நாங்கள் இருவரும் அதை பாதியாக பிரிக்கவும். இப்போது யாக்கு ஒப்புக்கொள்கிறது மற்றும் வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. ஆனால் நண்பர்கள், இது விஷயம் அவ்வளவு எளிதானது அல்ல. ஏனென்றால் அது இல்லை. சில மணி நேரங்களில் கான்கரில் ஒவ்வொரு ஐடியையும் கொண்டு வர முடியும். ஆனால் யாஹூ அதன் அனைத்து முயற்சிகளையும் மறுபுறம் வைக்கிறது. அதன் வரைபடம் உள்ளதா என்று சிட் பார்க்கிறது. வேகமாக குறைந்து வருகிறது. அனைத்து வாடிக்கையாளர்களும் இப்போது முடிவடைகிறார்கள். அவர் கோபமடைந்து கசிந்து விடுகிறார் அவரது குழு உறுப்பினர் ஜூலியாவின் தனிப்பட்ட வீடியோ, ஏனென்றால் அவள் அவனை இப்படியே விட்டுவிட்டாள். இந்த விஷயம் பற்றிய செய்தி வரும்போது வெளியில் இருப்பவர்களை கவனிக்கவும். பிறகு எல்லோரும் அவரை கேலி செய்கிறார்கள். ஜூலியா டிராமில் விட்டுச் செல்கிறாள். அவள் பல நாட்கள் அறைக்குள் தன்னை பூட்டிக் கொள்கிறாள். இங்கே இருவரும் எப்படியோ பணியை முடித்தார். அதன் பிறகு யாஹூ அவனது பணத்தை எடுக்க
அவளிடம் செல்கிறான். ஆனால் அவன் அவளிடம் சொல்கிறான், இன்னும் சில ஐடிகளை அழுத்தவும். அதற்கு பிறகுதான் அவர் வேலையை செய்ய வேண்டும். முழு தொகையையும் பெறுங்கள். இதை கேட்ட பிறகு அவர் பெறுகிறார். மிகவும் கோபம். அதாவது அவர் வேலை முடிந்தது, ஆனால் பணம் கொடுக்கவில்லை. இப்போது அவருக்கு பணத்தேவை அதிகம். அதனால்தான் அவர் அவளை முழுவதும் பார்த்த ஜூலியாவை சந்திக்க செல்கிறான் பார். அதன் காரணமாக அவள் இதெல்லாம் ஒரு உட்காருதல் என்று அவரிடம் கூறினார். அதன் பிறகு எனது வீடியோ ஒன்றை கசியவிட்டாள். நான் இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டியிருந்தது. இப்போது அவள் வரும்போது யாஹூவின் அப்பாவை பற்றி தெரியும். அவள் அவனைப் பற்றி கூறுகிறாள். அவள் சம்பாதித்த பணத்தை கொடுக்கிறாள். ஏனென்றால் அவள் இப்போது இந்த விஷயங்களிலிருந்து விலகிச் செல்ல விரும்புகிறாள். அதே பணத்தை மருத்துவமனைக்கு கொண்டு செல்கிறார் மற்றும் அவர் பில் செலுத்தியதாக அவரது அப்பாவிடம் கூறுகிறார். தீ இரண்டு நாட்களுக்குப் பிறகு கதை செல்கிறது. நாங்கள் ஒரு பாரில் அமரும்போது
நாம் பார்க்கும்போது என்று தொலைக்காட்சி செய்திகள் வருகின்றன. கேம் டெவலப்பர்கள் அதை அறிந்திருக்கிறார்கள். சிலர் அதை தவறாக பயன்படுத்துகிறார்கள். பிறகு ஏ ஒரு வாடிக்கையாளரின் ஐடி இருந்ததாக சிட் அருகே அழைப்பு வருகிறது. தடுக்கப்பட்டது மற்றும் அதே நேரத்தில் டிவியில் உட்காரும் தி புகைப்படமும் காட்டத் தொடங்குகிறது. இந்த வேலை இருந்தது ஜூலியாவைத் தவிர வேறு யாராலும் செய்யப்படவில்லை. அவள்தான் செய்தாள். எல்லாவற்றையும் காவல்துறையிடம் சொன்னான். ஆனால் பிறகு தன் அடையாளத்தை மறைத்து கொண்டு சேத் அங்கிருந்து ஓடத் தொடங்குகிறான். ஆனால் சிலர் அவரை பிடிக்கிறார்கள், ஏனெனில் இதற்காக லட்சக்கணக்கான ரூபாய் செலவு செய்துள்ளார். அவர் விளையாட்டில் அழுக ஆரம்பித்து இப்போது எல்லா பணமும் ஆகிவிட்டது இழந்தது. அவர் இந்த விஷயங்களின் தலைவன். அது அதனால் எல்லா பழிகளும் அவர் மீதுதான். இப்போது எல்லோரும் அவரை நிறைய அடிக்கிறார்கள். பின்னர் காவல்துறை அவனையும் பிடித்து அழைத்துச் செல்லுங்கள். ஜூலியா இப்போது உள்ளே இருக்கிறார் மற்றொரு நகரம். எப்போது யாகு இந்த வேலை மூடப்பட்டுள்ளது என்பதை உணர்ந்து அவர் இறுதியாக தனது அப்பாவின் கடைக்கு உதவத் தொடங்குகிறார். ஆனால் அவரது இதயத்தில் எங்கோ அந்த கனவு அவருக்கு இன்னும் இருக்கிறது. ஜீரோ ஆண்டுகளுக்கு முன்பு அவர் PUBG செய்யும் நாள் அவர் அதையே தொடங்கினார். பிஞ்ச் நன்றாக உள்ளது. ஆனால் இப்போது எல்லாம் உள்ளது முடிந்துவிட்டது. அவரது காதலி போய்விட்டார், பணம் போய்விட்டது, நண்பர்களும் போய்விட்டார்கள். இருப்பினும் பல வருடங்களுக்குப் பிறகு ஒரு நாள் அவர் ஒரு அமர்வை பார்க்கிறார். ஆனால் அவர் பேசாமல் அங்கிருந்து சென்று விட்டார். அதுபோலவே ஒரு தவறான செயல் எல்லா நண்பர்களின் வாழ்க்கையையும் அழித்து.